நண்பர்களே, Wood grain tool வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் பத்மஸ்ரீ பிராண்ட்லேருந்து. உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் கொரியர் பண்ணுறேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா MRP rate வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லா கடையிலுமே கிடைக்கும், நீங்களே கேட்டு வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் சில பேர் கேட்பீங்க, நான் அதுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வால்ஸில் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌனோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐவர் கலர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வால்ஸில் உட்டில் எதில் வேணாலும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌன் கலர் பெயிண்டில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த கிரேன்ஸ் வந்து போடலாம். நான் உங்களுக்கு வந்து சாம்பிள் போடுறதுக்காக நான் ஒரு சின்ன வாலில் வந்து ஒரு ரெட் கலர் பெயிண்ட்டு அடிச்சுட்டு போட்டு காட்டுறேன். இதை வந்து நம்ம இது மாதிரி இழுக்கும்போது நம்மளுக்கு அந்த கிரெயின்ஸ் வரும். இப்போ நான் ஃபஸ்ட் டைம் போட்டு சரியாக வரல, நான் உங்களுக்கு மீண்டும் போட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு செம்மையாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த ஈரத்திலே வந்து அந்த Wood grain டூலை வச்சு யூஸ் பண்ணி இந்த மாதிரி இழுத்தோம்னா நம்மளுக்கு டிசைன் வந்து வரும். நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கோல்டன் ப்ரௌன் பெயிண்ட் வந்து பேஸ் கூட வந்து வுட்டுலேயோ அல்லது மெட்டல்லையோ அல்லது பார்த்தீங்கன்னா வால்ஸ்லேயோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌன் கலர் பெயிண்டில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வுட்டு மாதிரி செம்மையாக வரும். நான் உங்களுக்கு கலர் பெயிண்ட் வந்து போட்டு காட்டுறேன். நீங்கள் வால்ஸில் வந்து கலர் கலராக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் கோல்டன் ப்ரௌனுக்கு பதிலாக பேஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐவரி கலர் மாதிரி ஒரு, அதாவது பண்ணால் ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி இருக்கிற கலர் அடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ நான் அந்த வால்ஸில் பாருங்கள், ஐவரி கலர் மாதிரி ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலரு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டுலேயோ மெட்டல்லையோ வால்லையோ வந்து பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட்டோ அல்லது வாட்டர் பேஸ் பெயிண்ட்டோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் பேஸ் பெயிண்டில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ராயல் பெயிண்டில் வந்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து டிசைன் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு உட்டு மாதிரி வரணும்னா நீங்கள் வந்து பேஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐவரி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் யூஸ் பண்ணணும். ப்ரௌனில் வந்து நீங்கள் வந்து டிசைன் வந்து போடணும். நீங்கள் வாட்டர் பேஸ்லேயும் பண்ணலாம் அல்லது நீங்கள் எனாமல் பெயிண்ட்லேயும் பண்ணலாம். எனாமல் பெயிண்டில் சொன்ன மாதிரி நீங்கள் வாட்டர் பேஸ் பெயிண்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டிசைன் வந்து வரும். நீங்கள் வந்து ஸ்டூலுக்கு, கதவுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி அப்ளை பண்ணலாம்.